Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். kovai கார்த்திகாவை நாகை கார்த்திகாவாக மாற்றிய சீமான் கம்யூனிஸ்ட் கோட்டையை தகர்த்தெறிவாரா பெண் புலி? 2 ஆண்டுகளாக சீமான் மனதில் ஆறாத ரணம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அதிரடி அரசியலுக்கு பெயர் போனவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தான். எந்த தொகுதியில யாரை நிப்பாட்டினாலும் எந்த எதிர்கேள்வியும் கேட்காம அவருடைய கட்சி தொண்டர்கள் அவருக்காக வேலை பார்த்து அந்த வேட்பாளரை வெல்ல வைப்பாங்க. அதன் பிறகு மிக தைரியமாக நாகப்பட்டினத்தை சேர்ந்த காளியம்மாளை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னையில கொண்டு நிற்க வைத்தார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். இப்போ அதே மாதிரியான ஒரு துணிச்சலான முடிவை எடுத்திருக்கிறாரு. அதாவது கோவையை சேர்ந்த kovai karthika அவர்களை நாகப்பட்டின தொகுதி வேட்பாளராக சீமான் அவர்கள் அறிவித்திருக்கிறாரு. இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, கடந்த முறை நாகப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு கிராமப்புற தொகுதியில இருந்து நகர்ப்புற தொகுதிக்கு ஒரு வேட்பாளரை சீமான் அவர்கள் மாற்றி நிற்க வச்சிருந்தாரு. ஆனா இப்போ முழுக்க முழுக்க நகர்மயமாக்கப்பட்ட kovai தொகுதியை சேர்ந்த karthika அவர்களை முழுக்க முழுக்க கிராமப்புற தொகுதியான நாகப்பட்டினத்துல சீமான் அவர்கள் நிற்க வைத்திருப்பது ரொம்பவே உன்னிப்பா கவனிக்கப்படக்கூடியதா இருக்கு. அதை தாண்டி நாகப்பட்டினம் தொகுதி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு கோட்டையாகவே பார்க்கப்படுது. அதற்கு மிக முக்கிய காரணம் கீழ்வெண்மணி படுகொலையை தொடர்ந்து அங்க கம்யூனிஸ்ட் கட்சியினர் தான் அங்க உள்ள கூலி தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு அடைக்கலமான கட்சியா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா போக போக கம்யூனிஸ்டுகள் இங்க உள்ள திராவிட கட்சிகளின் அடிமையாக மாறி போய் 25 கோடிக்கு கட்சியை அடமானம் வைத்துள்ள சூழல்ல கம்யூனிஸ்ட் கட்சியின் பேஸ் வாக்குகளை மிகப்பெரிய அளவு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுவதுமே தன் பக்கம் ஈர்த்துட்டு வருது. அதுலயும் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி கீழ்வெண்மணி ஈகியர்களுக்காக சீமான் அவர்கள் வீரவணக்கம் செலுத்த செல்லும் பொழுது அங்க இருந்த கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் சீமான அவமதிப்பு செய்தாங்க. இது சீமானுடைய மனதில் ஆறா ஒரு வடுவாகவே இருந்துட்டு வந்துச்சு. அதன் காரணமாக இந்த முறையும் அங்க எப்படியும் திமுகவிடம் அந்த நாகப்பட்டின தொகுதியை வாங்கி கம்யூனிஸ்ட் போட்டியிடும் சூழல்ல அவர்களை எப்படியாவது வீழ்த்ததற்கான ஒரு வலிமையான வேட்பாளரை சீமான் அவர்கள் கோவையிலிருந்து நாகப்பட்டினத்துல கொண்டு வந்து களம் இறக்கி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வருது. முக்கியமா kovai karthika அவர்களை எடுத்துக்கொண்ட ஐரோப்பிய நாடுகள்ல மிகப்பெரிய அளவு மென்பொறியாளராக வேலை செய்தவர். அதை தாண்டி லோக்கல் அரசியல் இருந்து இன்டர்நேஷனல் அரசியல் வர விரல் நுனியில் வைத்திருப்பவர் kovai karthika அவர்கள். சோ அப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த வலிமை வாய்ந்த ஒரு பெண் வேட்பாளரை, முக்கியமா பெண் புலிய சீமான் அவர்கள் நாகப்பட்டினத்துல கோவையிலிருந்து கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக நாகை தொகுதியில கம்யூனிஸ்டுகளை வீழ்த்தியே தீரணுங்கிற ஒரு வெறியில இருக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப கண்கூடாவே தெரியுது. அதுலயும் நாகப்பட்டினம் தொகுதியில இப்போ நாம் தமிழர் கட்சி சராசரியாகவே 20% அதிகமான ஆதரவை மக்கள் மத்தியில பெற்றிருப்பதாக சமீபத்திய பல கருத்து கணிப்புகளும் நமக்கு சொல்லுது. சோ நிச்சயமாகவே இந்த நாகப்பட்டினம் பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுக்கும் நாம் தமிழர் கட்சிக்குமான ஒரு பைபோலார் கான்டெஸ்டாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் கள நிலவரமும் நமக்கு சொல்லுது. நிச்சயமாக இந்த தேர்தலில் நாகப்பட்டினம் தொகுதி மிகப்பெரிய அளவு கவனிக்கப்படக்கூடிய தொகுதியாக மாறி இருக்கு அப்படிங்கறதான் உண்மை. எது எப்படியோ திராவிட அரசியல் மற்றும் அதனுடைய அடிப்படைகளான கம்யூனிஸ்ட் தலித் அரசியல்லாம் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்தித்து வரும் சூழல்ல தமிழ் தேசிய அரசியல் ஒரு மிகப்பெரிய எழுச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அதுவும் அறிவார்ந்த தமிழ் சமூக இளைஞர்களால மிகப்பெரிய ஒரு எழுச்சி அடையும் தமிழ் தேசிய அரசியல்ல kovai karthika போன்றவர்கள்லாம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆளுமைகளாக பார்க்கப்படுறாங்க. அவர் இப்போ கோவையில இருந்து நாகைக்கு மாறி நாகை கார்த்திகாவாக பாராளுமன்றத்துக்கு செல்வாரா அப்படிங்கிற கேள்வியும் தமிழ் தேசியர்கள் மத்தியில் எழுது. அதற்கான விடையை நிச்சயமாக வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் நமக்கு தெரிவிக்கும். நன்றி, வணக்கம்.